அனைவருக்கும் வணக்கம். அடுத்ததாக நம்ம பார்க்க போகிறது சுவை, அறுசுவை. இதை ஏன் இங்கேயே பார்க்குறோம் அப்படின்னா, நம்ம வந்து அக்குபஞ்சர் நாடிகளை பார்த்துக்கிட்டு இருக்கோம். ஸோ அக்குபஞ்சர் முறையில் உடம்புல பன்னிரெண்டு உறுப்புகளுக்கான நாடிகளை இரண்டு கையில் இருக்கிறதா பார்த்தோம். அடுத்தது நம்ம வந்து தமிழ் மு தமிழர் முறை நாடி அப்படிங்கும்போது அறுசுவை, சுவை நாடி அதை தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி சுவைனா என்ன, அறுசுவைனா என்ன, இதை வந்து நம்ம தெரிஞ்சுக்கிட்டாதான் நமக்கு வந்து அந்த சுவை நாடியும் புரிஞ்சிக்க முடியும். அதன் மூலமாக நம்மளுடைய உடலில் வந்து என்ன நடக்குது, உடலோட ச ஆரோக்கியம் வந்து சமநிலையில் இருக்கா, இல்லை ஏதாவது தோஷங்கள் குற்றங்கள் இருக்கா, சமநிலை இல்லாமல் இருக்கா அப்படிங்கிற ஒரு விஷயத்தையும் நம்மளால் உணர முடியும். இந்த இடத்துல வந்து நம்ம இரண்டு வகையான நாடிகளையுமே கற்றுக்கிறோம். ஏற்கனவே வந்து நம்ம என்ன பண்ணிட்டோம், அக்குபஞ்சரில் பன்னிரெண்டு உறுப்புகளுக்கான நாடிகள், இடது கையில் ஆறு உறுப்புகள், வலது கையில் ஆறு உறுப்புகள், மொத்தம் பன்னிரெண்டு உறுப்புகள். அது மூணு மூணாக பிரிஞ்சு மேலோட்டமாக மூன்று நாடிகளும் ஆழமாக மூணு நாடிகளும் இருக்குது அப்படின்னு பார்த்தோம். இரண்டு கைகளையும் நம்ம பார்க்கும்போது பன்னிரெண்டு உறுப்புகளுக்கான நாடிகளையுமே அக்குபஞ்சர் முறையில் நம்ம வந்து தெரிஞ்சுக்கிட்டோம். அதாவது மேலோட்டமாக இருக்கிறது யாங் உறுப்புகளுக்கான நாடிகளாகவும், ஆழமாக இருக்கிறது இன் உறுப்புகளுக்கான நாடிகளாகவும் இருக்குது. இந்த நாடியின் நடை மூலமாக நம்ம என்ன பண்ணுறோம், அந்த உறுப்புகளுக்கான செயல்பாடு, தன்மை, பலமாக இருக்கா பலவீனமாக இருக்கா அப்படிங்கிறதெல்லாம் நம்ம வந்து தெரிஞ்சுக்கிட்டு நோயறிதல் அப்படிங்கிற ஒரு விஷயத்தில் வந்து இதை வந்து நம்ம பயன்படுத்திக்கிட்டோம். இப்போ அடுத்ததாக நம்ம வந்து அறுசுவை அப்படிங்கிற ஒரு விஷயத்தை பார்க்க போகிறோம். நமக்கு ஏற்கனவே தெரியும், நம்ம வந்து புளிப்பு, உப்பு, கசப்பு, துவர்ப்பு, கார்ப்பு, இனிப்புன்னு இந்த மாதிரி நிறைய சுவைகளை நம்ம நாக்கில் உணர்ந்திருக்கோம், நம்ம சாப்பிட்ருக்கோம். நம்மளுடைய அந்த உணவுகள் அப்படிங்கிறதே வந்து நம்மளுடைய பண்பாட்டிலேயே வந்து அறுசுவைக்கான உணவுகளும் கலந்தது தான் நம்மளுடைய பண்பாட்டிலேயே இருந்தது. நம்ம அதை மாதிரி உணவுகளை சாப்பிட்டு தான் வளர்ந்துருக்கோம். ஆனால் இங்கே நம்ம பே பேச போகிறது அந்த சுவைகளை மட்டும் இல்லை, நாக்கில் உணரக்கூடிய சுவைகளை மட்டும் இல்லை, இந்த உடலானது பஞ்சபூதம் நம்ம பார்த்தோம் இல்லையா, அந்த பஞ்சபூதமும் அறுசுவைகளும் இணைந்து தான் கட்டமைக்கப்பட்ட ஒரு உடம்பு நம்மளோடது. அப்போது இந்த சுவைங்கிறது நாக்கில் உணர்றதுக்கு மட்டும் இல்லாமல் நம்ம உடலுடைய பல விஷயங்களுக்கும் உதவுது. உதாரணம் சொல்லலாம் அப்படின்னா, புளிப்பு அப்படிங்கிறது அந்த சுவை வந்து சுவை மட்டுமல்ல, அது வந்து நம்ம உடம்புக்கான கொழுப்பு சக்தியை கொடுக்கக்கூடிய ஒரு விஷயமா இருக்குது. நம்ம ஆங்கிலத்தில் பேசும்போது நமக்கு ஃபேட் கண்டென்ட், கொலஸ்ட்ரால், லிப்பிட்ஸ் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, அது எல்லாமே இந்த புளிப்பு சுவையில் கிடைக்கிது. இப்போ வந்து இனிப்பு அப்படின்னு பார்க்கும்போது நம்ம அந்த தித்திப்பை மட்டுமே யோசிக்கக்கூடாது. அந்த இனிப்புங்கிறது என்னவா இருக்குது அப்படின்னு நம்ம பார்த்தா நம்ம உடம்புல புரத சத்துக்களாக தான் அந்த இனிப்புகள் இருக்குது. அதாவது ஒருத்தர் உடம்புல வந்து அந்த செல்களெல்லாம் ஒன்றுக்கொன்று கம்பு மாதிரி ஒரு கோந்து மாதிரி ஒட்டி வைக்கக்கூடிய அந்த வேலைகளை தான் வந்து இந்த புரதங்கள் செய்யுது. கொழுப்புகள் வந்து அந்த வழவழப்பு தன்மைகளை வந்து கொடுக்குது. கசப்பு அப்படிங்கிற ஒரு சுவை என்ன பண்ணுது அப்படின்னா நம்மளுடைய நரம்புகளை வலுப்படுத்துது. அதே மாதிரி உப்புங்கிற சுவை வந்து நம்மளுடைய எலும்புகளை வலுப்படுத்தக்கூடியதாகவும் இருக்குது. நிறைய விஷயங்களை உடம்புக்குள்ளே அந்த ஜீரணம் பண்ணும்போது சக்திகளை வந்து பெரிய பெரிய சக்திகளை அந்த செரிமானத்தின் போது உடைக்கக்கூடிய தன்மையிலையும் உப்பு இருக்குது. அதே மாதிரி நம்ம எலும்புகளின் கட்டமைப்புகளுக்கும் அந்த உப்பு இருக்குது. இது மட்டும் இல்லாமல் நம்ம வந்து இந்த சால்ட்டு, மினரல்ஸ், விட்டமின்ஸ்னு சொல்லுவோம். இந்த சோடியம், கால்சியம், பாஸ்பரஸ் இந்த மாதிரி உப்புகள் எல்லாம் என்ன பண்ணுன்னா நம்ம உடலோட பல்வேறு தேவைகளுக்கு, கட்டமைப்புகளுக்கு, சில இயக்கங்களுக்குன்னு நிறைய விஷயங்களுக்கு அந்த உப்புங்கிறது இன்றியமையாததாக இருக்குது. உப்புன்னா நம்ம உணரக்கூடிய உப்பு மட்டும் இல்லைங்க, தாது உப்புக்கள் அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். கார்ப்பு என்ன பண்ணுது அப்படின்னா உங்களுக்கு வந்து இந்த என்சைம்ஸ் அந்த விஷயங்கள் எல்லாம் இருக்கு இல்லையா, சுரப்பு நீர்கள் எல்லாம் இருக்கு இல்லையா, அதெல்லாமும் ஒரு வகையில் கார்ப்பு அந்த மாதிரி இருக்குது. அதே மாதிரி உங்களுக்கு இந்த காற்றின் தன்மைகள், செயல்பாடு எல்லாமே உடம்புக்குள்ளே நடக்குது இல்லையா, அதெல்லாமுமே வந்து உங்களுக்கு கார்ப்பு அப்படிங்கிற கான்செப்டில் வரும். அதே மாதிரி நீங்கள் ஆசிட், அல்கலைன் அப்படின்னு ரெண்டு விஷயங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க, அமிலத்தன்மை, காரத்தன்மைன்னு. அந்த காரத்தன்மை அப்படிங்கிறது வந்து உங்கள் உடலை கட்டமைக்கக்கூடிய ஒரு விஷயமா இருக்கும். உங்களுக்கு வந்து இந்த அழுக்குகளை, கழிவுகளை நீக்கி உங்களுக்கு சுத்தமான ஒரு விஷயமா கொடுக்கக்கூடிய விஷயமா வந்து இந்த கார சுவைங்கிறது இருக்கும். ஏன் அப்படின்னா காரம் கார்ப்புங்கிறது காற்றோட தொடர்புடையது. காற்றுக்கு கழிவு நீக்கிற தன்மை இருக்குது, அதே மாதிரி சலித்து திரட்டக்கூடிய தன்மையும் இருக்குது. ஸோ இந்த மாதிரி ஒரு ஒரு இதுவும் இதுலேயும் துவர்ப்புங்கிற ஒரு விஷயம் என்னவா இருக்குது அப்படின்னா நம்ம உடலுக்கு தேவையான ரத்தம் அப்படிங்கிற விஷயத்தை உற்பத்திக்கும் அதனுடைய இயக்கத்திற்கும் வந்து துணையாக நிற்கிது. ஸோ இந்த அறு சுவையும் நம்ம நாக்கோட மட்டும் நிற்கலை, நம்மளுடைய உடல் முழுக்கவே பயணித்து நமக்கான பல விஷயங்களை வந்து இந்த சுவைகள் வந்து கொடுக்குது. இப்போ அந்த சுவைகள் வந்து என்னென்ன கலந்தா ஒரு சுவையாக இருக்கும் அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். புளிப்பு அப்படிங்கிறது புளிப்புத்தன்மையும் உப்புத்தன்மையும் இணைந்தது. துவர்ப்பு அப்படிங்கிறது துவர்ப்பு தன்மையும் உப்புத்தன்மையும், துவர் உப்பு அப்படிங்கிறது இணைந்தது. கசப்பு அப்படிங்கிறத கசமும் உப்பு அப்படிங்கிறது இணைந்தது தான் கசப்பு. உப்புங்கிறது உவர்ப்பு சுவையும் உப்பு சுவையும் இணைந்தது தான் உப்பு. கார்ப்பு அப்படிங்கிறது காரமும் உப்பும் இணைந்தது. இனிப்பு அப்படிங்கிறது இனிக்கிற தன்மையும் உப்பும் இணைந்தது தான் இனிப்பு. ஸோ இந்த அறு சுவையும் அந்த உப்புங்கிற சுவையோடு நம்ம உடலில் இருந்தால் தான் அது வந்து சரியான முறையில் இருக்கும். அதே மாதிரி இந்த அறுசுவையும் உடலில் வந்து சரியான முறையில் நம்ம உள்ளே கொடுக்கணும். கொடுக்குற அந்த சுவையானது நல்ல முறையில் ஜீரணிக்கப்பட்டு நம்ம உடல் வந்து அதை சத்தாக மாற்றி எடுத்துக்கணும். அப்போ தான் நம்மளோட எலும்பு வளர்ச்சியாகட்டும், தசைகளின் வளர்ச்சியாகட்டும், உங்களுக்கு இயக்கங்கள் ஆகட்டும், எல்லா விஷயமும் நல்லபடியாக நடக்கும். அங்கே ஏதோ ஒரு இடத்துல நீங்கள் கொடுக்கக்கூடிய அளவு குறைந்தாலும் சரி, அதனுடைய ஜீரணிக்க தன்மை குறைந்தாலும் சரி, இல்லை அளவுக்கு அதிகமானாலும் சரி, எது நடந்தாலும் அந்த இடத்துல சமநிலை மாறிடுது. அப்போ நம்ம உடல் நிலையிலும் அதுக்கான விஷயங்களை வந்து நம்ம பார்க்கலாம், அறிகுறிகளை பார்க்கலாம். ஸோ இந்த சுவைக்கும் இதே மாதிரி இந்த சுவையும் வந்து பஞ்சபூதமும் இணைந்தது தான் நம்மளோட உடல் அப்படின்னு பார்த்தோம் இல்லையா? ஸோ அப்படி பார்க்கும்போது இந்த பஞ்சபூதங்களோட இந்த சுவைக்கு என்ன தொடர்பு இருக்குது அப்படின்னு நம்ம பார்க்கும்போது, புளிப்பு அப்படிங்கிறது தீயும் மண்ணும். தீனா என்ன? நெருப்பு. ஸோ நெருப்பும் மண்ணும் இணைந்த ஒரு விஷயந்தான் புளிப்பு. மண்ணும் காற்றும் இணைந்த ஒரு விஷயந்தான் துவர்ப்பு. ஆகாயமும் காற்றும் இணைந்த விஷயம்தான் கசப்பு. நெருப்பும் நீரும், தீயும் நீரும் இணைந்த விஷயந்தான் உப்புங்கிற சுவை. நெருப்பும் நீரும் இணைந்த ஒரு விஷயம்தான் காரம் அப்படிங்கிற ஒரு சுவை. மண்ணும் நீரும் இணைந்த ஒரு விஷயந்தான் இனிப்பு அப்படிங்கிற சுவை. இதையெல்லாம் வந்து நீங்கள் அடுத்தடுத்து இப்போதைக்கே வந்து நீங்கள் இந்த பெயர் என்ன, இதற்கான தொடர்பு என்னன்னு தெரிஞ்சுக்கோங்க. அக்குபஞ்சரோட பேசிக்கெல்லாம் முடிச்சுட்டு நம்ம அடுத்து சுவை சார்ந்து படிக்கும்போது இது சார்ந்து இதனுடைய குணங்கள் என்ன, குணாதிசயங்கள் என்ன, இதனுடைய செயல்பாடுகள் என்ன, நம்ம உடம்புல இதுக்கான வேலைகள் என்ன, எப்படி உற்பத்தி ஆகுது, இது அதிகரித்தா என்ன ஆகும், குறைஞ்சா என்ன ஆகும், அந்த மாதிரி பல விஷயங்களை வந்து நம்ம அடுத்தடுத்து சுவை சார்ந்து படிக்கும்போது நிச்சயமாக விலாவரியாக படிக்கலாம். இன்றைக்கி வந்து நம்ம தெரிஞ்சுக்க வேண்டியது இதுக்குள்ளே என்ன தொடர்பு இருக்குது அப்படிங்கிறது மட்டும்தான். அடுத்தது நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, இந்த சுவைகள் வந்து இப்போ நம்ம சொன்னோம் இல்லையா, உடல் வந்து சரியான முறையில் நம்ம உள்ளே கொடுத்து ஜீரணிக்கணும். ஜீரணிச்சா மட்டும்தான் அந்த சுவையானது உடலுக்கு வந்து ஒரு நன்மையை பயக்கக்கூடியதாக இருக்கும். அப்படி இல்லை அப்படின்னா அங்கே வந்து ஏதோ ஒரு இடத்துல ஒரு தொந்தரவு இருக்குது அப்படின்னா இதை வந்து நம்ம எப்படி பயன் சரி பண்ணலாம் அப்படிங்கும்போது ஒரு ஒரு சுவைக்கும் ஒரு நமக்கெல்லாம் இப்போ வாழ்க்கையில் நம்ம முன்னேறதுக்கு சில நேரங்களில் வந்து நண்பர்கள் துணை இருப்பாங்க, சில நேரம் நமக்கு நாமே துணையாக இருப்போம், சில நேரம் நம்ம பகையாளிகள் கூட நம்மளுடைய முன்னேற்றத்துக்கு உதவியாக இருப்பாங்க. ஏன்னா இன்டைரக்டாக நமக்கு மறைமுகமாக ஒரு தூண்டுதல் கொடுக்கலாம், இல்லை நம்மளுடைய கெட்ட விஷயங்களை அழித்து நமக்கு நம்ம தூண்டுதல் மூலமாக நம்மளை வந்து நம்மக்கிட்ட இருக்கிற நேர்மறை விஷயங்களை எடுத்து காட்டலாம், அவங்களுக்கே அறியாமல். அந்த மாதிரியும் நிறைய இருக்குது. அப்படித்தான் இந்த சுவைகள்லையும் வந்துட்டு உங்களுக்கு நேரடி பகை சுவைகளும் இருக்குது, நட்பு சுவைகளுமே இருக்குது. அதே மாதிரி ஒரு சுவை அதிகரித்தா இன்னொரு சுவை என்ன பண்ணும், அந்த மாதிரி கான்செப்ட்ஸும் இருக்குது. நம்ம இதையெல்லாம் எதுக்கு பயன்படுத்துவோம் அப்படின்னா, உடலில் சமநிலை குறைஞ்சி நோய்க்கான அறிகுறிகள் இருக்குது, இல்லை சத்துக்கள் இல்லை, ஒருத்தருக்கு வந்து எலும்பு வளரல, பலவீனமாக இருக்குது, இல்லை உடல் பருமனோடு இருக்கிறார் அப்படின்னா அந்த மாதிரி நிறைய விஷயங்களை நம்ம நம்ம வந்து இந்த மருத்துவத்தை, இந்த சுவையை சரியான முறையில் நம்ம சரி செய்யும் போது, அந்த சமநிலையை பேணும் போது, அதை சரியான முறையில் ஜீரணித்து உடம்புக்கு சத்தாக மாற்றும் போது நம்ம அதனோட பலன்களை வந்து உணரலாம். இப்போ நேரடி பகை யாருக்கு யாரு பகை அப்படின்னு பார்க்கலாம். துவர்ப்போட நேரடி பகை வந்து புளிப்பு, புளிப்போட நேரடி பகை வந்து உப்பு, உப்போட நேரடி பகை வந்து கசப்பு, கசப்போட நேரடி பகை வந்து இனிப்பு, இனிப்போட நேரடி பகை காரம், காரத்தோட நேரடி பகை வந்து துவர்ப்பு. அப்படின்னா என்ன அர்த்தம்? இப்போது துவர்ப்பில் வந்து ஒரு சமநிலை குறைவாக இருக்குது, இல்லை ஏதோ ஒரு தொந்தரவு இருக்குன்னா அதோட நேரடி பகையான நம்ம வந்து புளிப்பு மூலமாகவும் இதை சரி பண்ணலாம். இல்லை புளிப்பில் ஒரு தொந்தரவு இருக்குது அப்படின்னா புளிப்போட நேரடி பகையான துவர்ப்பை பயன்படுத்தியும் நம்ம வந்து அந்த புளிப்போட சமநிலைத்தன்மையை வந்து நம்ம சரி பண்ணலாம். இதுதான் அதனுடைய பொருள். நம்ம வந்து டயக்னாசிஸ் அப்படிங்கிற நோய் அறிதல் முறையிலையும் எதன் காரணமாக இந்த எந்த சுவை கூடி இருக்கிறதால, எந்த சுவை குறைஞ்சிருக்கிறதால, இல்லை இந்த சுவை அதிகரித்ததால இந்த பிரச்சனையா அப்படிங்கிற மாதிரி நேரங்களில் அந்த நோயின் தன்மைக்கு ஏற்ப நம்ம வந்து இதை பயன்படுத்திக்கலாம். அடுத்தது நட்பு சுவை. நம்ம ஏற்கனவே பேசணும் இல்லையா? நம்ம வாழ்க்கையில் முன்னேறதுக்கு சில நேரங்களில் வந்து நம்ம பலவீனமாக இருக்கும்போது நம்முடைய நண்பர்கள் வந்து நமக்கு கை கொடுத்து தூக்கி விடுவாங்க இல்லையா? அதே மாதிரி தான் இந்த சுவைகள்லையும் இந்த நட்பு சுவைகளை கொடுத்தும் அந்த சுவைகளோட பலம் குறையும் போது இந்த நட்பு சுவைகளின் துணையுடனும் கூட நம்ம வந்து நம்மளுடைய உடல் நிலையை வந்து சரி செய்யலாம். அந்த வகையில் புளிப்போட நட்பு சுவையாக இனிப்பு இருக்குது, துவர்ப்போட நட்பு சுவையாக உப்பும் இனிப்பும் இருக்குது, கசப்போட நட்பு சுவையாக புளிப்பும் காரமும் இருக்குது, உப்போட நட்பு சுவையாக துவர்ப்பு இனிப்பு காரம் இருக்குது, காரத்தோட நட்பு சுவையாக கசப்பும் உப்பும் இருக்குது, இனிப்போட நட்பு சுவையாக உப்பும் புளிப்பும் துவர்ப்பும் இருக்குது. இப்போ ரெண்டு பகைச்சுவையும் பார்த்துருக்கோம், நட்பு சுவையும் பார்த்துருக்கோம். இதுக்கு ஒரு சிம்பிள் உதாரணம் சொல்கிறேன். பல பெண்கள் வந்து, பெண்கள்னு இல்லை, சமைக்கும் போது நம்ம பார்த்துருப்போம். இப்போ வந்து உருளைக்கிழங்கு அப்படிங்கிறது புளிப்பு உங்களுக்கு தெரியும். இதே காரம் அப்படிங்கிறம்போது காரம் அதிகரித்தா நம்ம என்ன பண்ணுவோம், சில நேரங்களில் உப்பு அதிகரித்தாலோ காரம் அதிகரித்தாலோ இந்த உருளைக்கிழங்கையோ ஒரு சாதத்தையோ உருட்டி வந்து அந்த குழம்புக்குள்ளே நீங்கள் போடும்போது அந்த விஷயம் வந்து உங்களுக்கு குறைஞ்சிடும். அதே மாதிரி நீங்கள் சமைக்கும்போது இந்த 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 சுவைக்கு இந்த விஷயங்களை சேர்க்கும்போது அதோடைய சுவை வந்து மட்டுப்பட்டு உங்களுக்கு இனிமையை கொடுக்கும், நமக்கு சாப்பிட்றதுக்கு ஒரு நல்ல ருசியை கொடுக்கும் இல்லையா? அந்த மாதிரி ஒரு ஆங்கிள்லையும் இதை வந்து நம்ம யோசிக்கலாம். பட் நம்ம உடல் அளவில் நம்ம பார்க்கும்போது ஒரு சுவை வந்து தன்னளவில் ரொம்ப மிகுந்து ஒரு தொந்தரவை கொடுக்குதுன்னா அதை குறைக்கிறதுக்கு, அதை கட்டுப்படுத்துறதுக்கு நம்ம வந்து பகையாளியையும் பயன்படுத்தலாம், நண்பர்கள் மூலமாகவும் நம்ம சரிப்படுத்தலாம். இப்போ ஒரு குழந்தை வந்து தன்னளவில் மீறி ரொம்ப அடம் பிடிக்குது, தொந்தரவு பண்ணுது, அது வந்து அடங்க மாட்டேங்குது, தவறான பாதையில் போய்கிட்டு இருக்கு அப்படிங்கும்போது நீங்கள் ரெண்டு வகையிலையும் பயன்படுத்தலாம். எப்படி? ஒன்று, நீங்கள் பெற்றோரோ ஒரு ஆசிரியரோ உங்களோட அதிகாரத்தின் மூலமாக அந்த குழந்தைய வந்து நீங்கள் கட்டுப்படுத்தலாம். இல்லைன்னா அதே நேரத்தில் அந்த குழந்தையோட நண்பர்கள் மூலமாக சொல்லியும் நீங்கள் செயல்படுத்துவீங்கல்ல, அதே மாதிரி தான் இந்த சுவைகளுக்கும் அதனுடைய நேரடி பகை மூலமாக கட்டுப்படுத்தலாம், இல்லை நண்பர்கள் மூலமாகவும் அதை பலப்படுத்தலாம். இந்த மாதிரி நீங்கள் யோசிச்சிங்கன்னா உங்களுக்கு அந்த சுவைகளும் அதனுடைய நட்பும் பகையும் கூட எப்படி நம்ம உடலை வந்து நம்ம சரி பண்ணுறதுக்கு உதவும் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கலாம். இதே வகையில் இன்னொரு கான்செப்ட் வந்து நம்ம மனனம் செஞ்சுக்க வேண்டி இருக்குது. ஏன்னா இதை புரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா இன்னும் ரெண்டு கான்செப்ட்ஸ் இருக்குது. இதை நம்ம புரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா நம்மளுடைய நோய் தீர்க்கும் செயல்பாடுகளில் வந்து இது ரொம்ப உதவியாக இருக்கும். ஸோ இப்போ வந்து நம்ம பகையை பார்த்தோம், நட்பை பார்த்தோம். இப்போது உடம்புல எந்த சுவை அதிகரித்தா எந்த சுவை குறையும்? இப்போ உங்களுக்கு ஒருத்தருக்கு வந்து உடம்புல சுறுசுறுப்பே இல்லை, மந்தத்தன்மையோடவே இருக்காங்க, தூங்கிக்கிட்டே இருக்காங்க அப்படின்னா என்ன அர்த்தம்? அவங்க உடம்புல சுறுசுறுப்புக்கான விஷயம் இல்லைன்றது ஒன்றா இருக்கலாம். இல்லைன்னா இதே குழந்தைகளை வச்சு நான் உங்களுக்கு எக்ஸாம்பிள் பண்ணுறேன். ஒரு குழந்தை வந்து தன்னுடைய இயல்பை இழந்துருது. குழந்தையோட இயல்பு என்ன? துருத்துருப்பாக ஓடுறது, ஆடுறது, சத்தம் போடுறது, பேசுறதுன்னு ஒரு இடத்துல இல்லாமல் அது சுறுசுறுப்பாக ஏங்கிக்கிட்டே இருக்கும். அந்த குழந்தை ஒரு இடத்துல முடங்குது அப்படின்னா அதுக்கு என்ன காரணமாக இருக்கலாம்? ஒன்று, அந்த குழந்தைக்கு சக்தி குறைவாக இருக்கலாம். இல்லைன்னா அந்த குழந்தையோட ஆட்டம் பாட்டத்தை கட்டுப்படுத்தக்கூடிய இடத்துல ஒரு ஆசிரியரோ ஒரு பெற்றோரோ, இல்லைன்னா அந்த இடத்துல வேறு ஒரு குழந்தை, பலம் வாய்ந்த குழந்தை வரும்போது இந்த குழந்தையோட ஆட்டம் வந்து கொஞ்சம் கம்மியாக இருக்கும், அடக்கி வாசிக்கும், இல்லை பலவீனமாயிடும். இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்கு இல்லையா? அதே ஆங்கிள் இதை நம்ம யோசிக்கும் போது புளிப்புங்கிறது உடம்புல அதிகரிச்சதுன்னா உப்பு வந்து குறையும், உப்பு அதிகரிச்சதுன்னா காரம் குறையும், காரம் உடலில் அதிகரிச்சதுன்னா புளிப்போட தன்மை குறையும், துவர்ப்பு உடலில் அதிகரிக்க கசப்பு குறையும், கசப்பு உடலில் அதிகரிக்க இனிப்பு குறையும், இனிப்பு உடலில் அதிகரிக்க துவர்ப்பு குறையும். இது என்ன ஆகும் அப்படின்னா, இப்போ புளிப்பு உடலில் அதிகரிக்க உப்பு குறையும் அப்படின்னா என்ன அர்த்தம்? உப்பை வந்து நம்ம தாது உப்புகளாகவும் பார்த்தோம், எலும்பு சார்ந்த வளர்ச்சியாகவும் பார்த்தோம், உஷ்ணமாகவும் பார்த்தோம், உடைக்கக்கூடிய தன்மை உடையது அப்படின்னும் பார்த்தோம். அப்போ உப்பு உடைக்குது அப்படின்னா பெரிய நாங்கள் நம்ம சாப்பிடக்கூடிய உணவில் இருக்கிற பெரிய பெரிய மாலிக்யூல்ஸை வந்து சின்னதாக உடைச்சா மட்டும்தான் நம்ம உடம்பானது ஜீரணம் பண்ணக்கூடிய தன்மையில் இருக்கும். அப்படி உடைக்க இப்போ அந்த உடைக்கக்கூடிய தன்மை குறைஞ்சிருக்கு, உப்பு குறைஞ்சிருக்கு அப்படின்னா என்ன? அப்போது உங்களுக்கு புளிப்புத்தன்மை அதிகமாகி இருக்குது. அப்போ ஒருத்தருக்கு ஜீரண சக்தி குறைஞ்சிருக்கு அப்படின்னா அவர் உடம்புல புளிப்புத்தன்மை அதிகமாகி இருந்ததால் கூட ஜீரணம் குறையலாம். இப்போ எப்படி சொல்லலாம்னா, அளவுக்கு அதிகமான கொழுப்புகள் நிறைய நிறைந்த, இப்போ நெய் போட்டு எண்ணெயில் மூக்கி குளித்த அந்த பதார்த்தங்களை நம்ம எடுத்துக்கும் போது நமக்கு ஜீரண சக்திங்கிறது அடுத்த நாள் முழுக்க கூட நமக்கு பசி இல்லாமல் இருக்கும். அப்போ என்ன அர்த்தம்? அந்த இடத்துல புளிப்பு அதிகமாயிடுச்சு, அதை கரைச்சி உடைக்கக்கூடிய உப்புக்கான வேலை வந்து குறைஞ்சிருச்சு, உப்புக்கான பலம், உப்பு வந்து பலம் இழந்து விட்டது அப்படின்ற மாதிரி அர்த்தம். ஸோ இந்த மாதிரி கான்செப்டில் நம்ம யோசிக்கும் போது ஒரு செயல்பாடு உடம்புல நடக்குது, இல்லை திடீர்னு ஏதோ ஒரு விஷயம் நடக்குது அப்படின்னா அதுக்கான மூல காரணம் என்னவா இருக்கலாம் அப்படிங்கிறதுல வந்து இந்த எச்சுவை அதிகரிக்க எச்சுவை குறையும் அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து நமக்கு உபயோகமாக இருக்கும். அடுத்ததாக இந்த ஜீரணம், அதாவது நம்ம ஏற்கனவே என்ன பார்த்தோம், ஒரு சுவை உடம்புல இருக்கிறது வந்து நம்ம உடலில் கரெக்டான சுவையை கொடுக்கணும், சரியான அளவில் கொடுக்கணும். அது மட்டும் பத்தாது, அது வந்து உடம்பு ஜீரணம் செய்தால் மட்டும்தான் அது நம்ம உடம்புக்கு சத்தாக மாறும், சத்து வந்து சக்தியாக மாறி உடலுக்கு வந்து பலம் கொடுக்கும் அப்படின்னு படித்தோம். ஸோ அப்படி நடக்கும்போது நான் வந்து கொடுக்கக்கூடிய சுவை வந்து ஜீரணமே ஆகலை அப்படின்னா உங்களுக்கு வந்துட்டு அப்போ அது உடம்புக்கு சக்தியாக மாறாது, உங்களுக்கு தொந்தரவாகவும் கழிவாகவும் தான் நிற்கும். அப்போது அந்த இடத்துல எது ஜீரணமாகும் அப்படின்னா, எந்த சுவையோட எந்த சுவையை நம்ம இணைச்சி கொடுக்கும்போது ஜீரணமாகும் அப்படின்றது நம்ம புரிஞ்சுக்கிட்டோம்னா அந்த நம்ம உடலுக்கு தேவையான சக்தியை நம்மளால் கொடுக்க முடியும். சரிங்களா? இப்போ ஒருத்தருக்கு வந்து பித்தப்பையோட செயல்பாடு ரொம்ப அதிகமாக இருக்குது, அவருக்கு ரொம்ப கோபம் வருது, இல்லை சிம்பிளாக நம்ம பார்க்கும்போது உடம்புல அலர்ஜி மாதிரி சின்ன சின்ன தத்துகள் மாதிரி வந்திருக்கு, அவங்களுக்கு அரிப்பு இருக்குது. அந்த மாதிரி சமயங்களில் சிலர் பெரியவங்க சொல்லுவாங்க, பித்தம் அதிகமாயிடுச்சுடா, நீங்கள் அதை பித்தத்தை குறைக்கிறதுக்கு ஏதாவது பண்ணுங்க அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? அப்போ பித்தம் அப்படிங்கிறது கசப்பு சுவை. அப்போ அந்த நேரத்தில் அவங்களுக்கு இனிப்பு சார்ந்த உணவுகளை கொடுக்கும்போது கசப்பு ஜீரணமாகும், அப்போது அவங்களுக்கான அந்த தொந்தரவு சரியாகும். இந்த மாதிரி ஒரு ஒரு சுவையும் எந்த சுவை உடலில் இருந்தால் எந்த சுவை ஜீரணமாகும்னு ஒரு வாய்ப்பாடு இருக்குது. இனிப்பு உடலில் இருக்கும்போது கசப்பு ஜீரணமாகும், கசப்பு உடலில் இருக்கும்போது துவர்ப்பு ஜீரணமாகும். துவர்ப்பு உடம்புல இருந்துச்சு அப்படின்னா இனிப்பு ஜீரணமாகும். காரம் உடலில் இருக்கும்போது உப்பு ஜீரணமாகும். உப்பு உடலில் இருக்கும்போது புளிப்பு ஜீரணமாகும். புளிப்பு உடலில் இருக்கும்போது காரம் ஜீரணமாகும்.
இந்த வாய்ப்பாடை நம்ம புரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா எந்த மாதிரியான தொந்தரவுக்கு எந்த மாதிரியான சுவையை சேர்த்து கொடுக்கும்போது அந்த சுவை ஜீரணித்து உங்களுக்கு அந்த தொந்தரவு சரியாகும் அப்படிங்கிறது வந்து நமக்கு புரியும். இப்போ இது வரைக்கும் நம்ம பார்த்துக்கிட்டோம் இல்லையா, ஒரு சு அறுசுவைனா என்ன, அது எந்த வகையில் நம்ம உடலுக்கு உதவியாக இருக்குது, இந்த சுவைகளோட தன்மையை நம்ம புரிஞ்சிக்கும் போது அந்த சுவை அதிகரித்தாலோ பலம் குறைஞ்சாலோ, இப்போ பல பல் ரொம்ப பலமாக இருந்ததுன்னா நட்பு சுவையாலையும் பகைச்சுவையாலையும் அதை வந்து நம்ம கட்டுப்படுத்தலாம். பலவீனமாக இருந்துச்சுன்னா நம்ம வந்து நட்பை கொடுத்து சொந்த சுவையும் கொடுத்து நட்பையும் கொடுத்து அவங்கள பலப்படுத்தலாம். அதே மாதிரி ஒரு சுவையோட குறைபாடு இருக்குது, உடம்புல ஒரு பிரச்சனை இருக்குது அப்படின்னா எந்த சுவை அதிகரித்ததால் இந்த தொந்தரவு நடந்திருக்குன்றதும் நம்ம கண்டுபிடிச்சிக்கலாம். அதே மாதிரி ஒரு சுவை ஜீரணமாகாமல் இருக்குது அப்படின்னா எந்த சுவை கொடுத்தா அந்த சுவை வந்து ஜீரணமாகும் அப்படிங்கிறதையும் இப்போ வந்து நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம்.